நிறைய பெண்களுக்கு உதடு கருமையாகிறது, இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. உதட்டு பகுதியில வந்து நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். முக்கியமா வந்து நிறைய தண்ணீர் வந்து குடிக்கணும். ஸோ தண்ணீர் வந்து நிறைய குடித்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய தோல் வந்து நல்லா ஹைட்ரேஷனோட இருக்கும். அதே மாதிரி வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். இது மாதிரி வைட்டமின் பி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும், ஏன்னா நிறைய பேருக்கு வாய்ப்புண்ணோ இல்லை உதட்டில் புண் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருந்தது அப்படின்னா வைட்டமின் பி குறைபாடு இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதனால வைட்டமின் பி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். என்னதான் உதடு அப்படிங்கிறது நமக்கு அழகுக்கான ஒரு பொருளாக நமக்கு தெரிஞ்சாலும் கூட நம்ம உடல் ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தக்கூடியது இந்த உதட்டு பகுதி. ஸோ அதனால நல்ல தண்ணீர் குடிக்க வேண்டியது, ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது, அலர்ஜிஸ் எல்லாமே இருக்கு அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை, அது கூட வந்து தேன் கலந்து இல்லை வந்து பால் கலந்து நம்ம வந்து உதட்டு பகுதியில் வந்து சின்னதாக வந்து ஒரு ஸ்க்ரப் மாதிரி பண்ணலாம். ஸோ அது வந்து அங்கே இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ அடுத்ததாக தேங்காய் எண்ணெயோட நம்ம வெண்ணெய் சேர்த்து, அதாவது பட்டர் சேர்த்து வந்து உதட்டு பகுதியில் வந்து லைட்டாக நம்ம ஒரு மசாஜ் மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் வந்து நல்லா மாறும். கூடுதலாக நம்ம வந்து பீட்ரூட் சாரோட வந்து நம்ம நெய்யோ இல்லைன்னா வந்து பட்டரோ சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம உதட்டு பகுதியில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நிறம் வந்து நல்லா ஒரு இளஞ்சிவப்பு நிறத்துக்கு வந்து மாறும். இது இல்லாமல் பாதாம் எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போதும் உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கருமை நிறம் அப்படிங்கிறது மாறும். நம்மளுடைய உதட்டு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து 4 லேயர் தான் வந்து அந்த தோல் அடுக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால நம்மளுடைய உதட்டு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக சுற்றுப்புற சூழல்ல வந்து வெப்பமோ இல்லை வந்து குளிரோ வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதனால வந்து பாதிக்கப்படும். ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கு, இல்லை ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு அலர்ஜி வந்து உண்டாகும். சில உணவுப் பொருட்களால் அலர்ஜி உண்டாகும் போது அடிக்கடி உதடு வந்து வீக்கம் அடைகிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அலர்ஜி அப்படிங்கும்பொழுது வரும்பொழுது உதடுகள் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாதிக்கப்படும். இது இல்லாம ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க பிரெக்னன்சி டைம்ல மெனோபாஸ் காலகட்டத்திலையும் உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தோல் வந்து ரொம்ப ஈஸியா கருமை நிறம் அடையிறத வந்து பார்க்கலாம். சில பேர் அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹார்மோன் மாத்திரைகளாலையும் கூட இந்த பிரச்சனைகள் வந்து வரதை பார்க்கலாம். ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப காமனாக இருக்கும். இது இல்லாமல் நம்ம லிப்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய சில வகையான காஸ்மெட்டிக்ஸ் இதனால கூட வந்து நமக்கு அலர்ஜி வந்து உண்டாகலாம். ஒரு சிலருக்கு ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் வந்து இருக்கலாம்.